வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஐந்தாவது நாள் சட்டப்பேரவை கூட்டம் இன்று நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அதிமுகவில் இருந்து ஓபிஎஸ் அவர்கள் நீக்கப்பட்டதாக சபாநாயகரிடம் தெரிவித்து அவரது இருக்கையை பின்னால் வையுங்கள் என்று முறையிட்டுள்ளார். ஆனால் ஆரம்பத்தில் துணைத் தலைவர் ஓபிஎஸ் அவர்கள்தான் என்று கடிதம் கொடுக்கப்பட்டுள்ளது என்றும் தற்பொழுது மீண்டும் மாற்று கடிதம் கொடுப்பது உங்கள் கட்சி கிடையாது, சட்டப்பேரவை முறைப்படி அதற்கான ஆவணத்தை சமர்ப்பித்தால் நிச்சயமாக மாற்றப்படும் என்றும் நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று கொண்டிருப்பதன் காரணமாக ஓபிஎஸ் அவர்களது இருக்கையை மாற்ற முடியாது என்றும் தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கையில்தான் அமர்வார் என்றும் சபாநாயகர் அப்பாவு அவர்கள் பேசியிருப்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலையில் விழுந்த மிகப்பெரிய ஒரு இடியாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உட்கட்சி விவகாரங்களை சட்டசபைக்கு வெளியே வைத்துக் கொள்ளுங்கள் என்றும் தற்பொழுது நீங்களும் ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர், அவரும் சட்டப்பேரவை உறுப்பினர், அது மட்டுமல்ல நீங்கள் ஒரு முறை மட்டும்தான் முதல்வராக பதவி வகித்துள்ளீர்கள், அவர் மூன்று முறை முதல்வராக பதவி வகித்துள்ளார், அதற்காகவே அவருக்கு முன்வரிசையில் இடம் கொடுக்க வேண்டும் என்றும் பதிலையும் தெரிவித்திருக்கிறார் சபாநாயகர் அப்பா அவர்கள். தேனி தொகுதியில் தங்களுக்கு செய்ய வேண்டிய நலத்திட்ட உதவிகள், புதிய திட்டங்கள், அவர்கள் சொன்ன அறிவிப்புகள் என்னாச்சு என்பதையும் ஓபிஎஸ் அவர்கள் தன்னுடைய பேச்சு நேரத்தில் பேசியிருக்கிறார். மேலும் அதிமுகவின் எம்எல்ஏ என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் ஓபிஎஸ் எப்படி அதிமுகவின் எம்எல்ஏ என்று கூறலாம் என்று சபாநாயகரிடம் குறுக்கிட்டார். ஆனால் தற்பொழுது அதற்கும் பதிலே அளித்தார் சபாநாயகர். இரட்டை இலை சின்னத்தில் தானே அவர் வேட்பாளராக அறிமுகம் செய்யப்பட்டார். தற்பொழுது அதிமுகவிலிருந்து விலகிவிட்டால் அவரது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்வதற்கான அதிகாரம் உங்களிடம் இருக்கிறதல்லவா, ஏன் செய்யவில்லை என்ற பதிலையும் சபாநாயகர் கேட்டுள்ளார். நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஓபிஎஸ்ஸின் எம்எல்ஏ பதவியையோ அவரது அதிகாரங்களையோ எடப்பாடியால் ஒன்றும் செய்ய முடியாது. காரணம், எடப்பாடியே பொதுச் செயலாளர் வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிமுகவின் தலைமை பொறுப்பில் ஓபிஎஸ் அவர்கள் தான் ஒருங்கிணைப்பாளராக இருப்பதாகவும் தற்பொழுது வைத்திலிங்கம் அவர்கள் குறுக்கேயிட்டு பேசியுள்ளார். மேலும் அதிமுகவின் துரோகிகள் தங்களுக்குள் விரோதத்தை வைத்துக்கொண்டு அதிமுகவின் தொண்டர்களை மிக மோசமான முறையில் நடத்தி வருவதாகவும் நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மாற்றம் நடக்கும் என்பதையும் வைத்திலிங்கம் அவர்கள் பேசியுள்ளார். தற்பொழுது தனக்கு கொடுக்கப்பட்டுள்ள நேரத்தில் தனது தொகுதியை பற்றிய மட்டும் பேசி அனைவரது கவனத்தையும் பெற்றுள்ளார் ஓபிஎஸ் அவர்கள். ஏனென்றால் எடப்பாடியாக இருக்கட்டும், பிற எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், ஆளும் கட்சியை குறை கூறுவதை மட்டும் பேசியுள்ளார்கள் குறிப்பிடத்தக்கது. ஓபிஎஸ் அவர்கள் பேசியது சரியா தவறு என்பதை கூறுங்கள்.